சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகிற வார்த்தையெல்லாம் எண்ணி பாரடா, எண்ணி பாரடா. ஆணும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. ஜென்மபாவத்தின் காரணத்தினால் உன்னுடைய மகனுக்கு வேலையில் ஒரு தடை ஏற்பட்டுருச்சு. அதனால் 90 நாட்கள் அவகாசத்தில் உன் பையனுக்கு வருமானத்துக்குரிய நல்ல வழியை உருவாக்கி தரேன். அது வெளிநாடாக இருந்தால் நீ ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படியே நடக்கும், ஜெயிச்சு தரேன். இன்னொரு மகனை பற்றி ஒரு கேள்வி, என்ன வேண்டும்?
இருப்பான் எப்படி?
அவன் அப்போ ஒரு பாட்டு படித்தோம்னா அதை மாதிரி இருப்பான். சின்ன பயலே சின்ன பயலே, அவன் இஷ்டத்துக்கு தான் இருப்பான், நம்ம இஷ்டத்தை மதிக்க மாட்டான். ஆனால் அவன் சந்தோஷமாக இருப்பான், வருமானம் வரும், நம்மகிட்ட மறைப்பான், உண்மையை போல் பேசுவான், ஆனால் அது பொய்யாகவே இருக்கும். கால் ஒன்றலாம் சரி இருந்து போது அவன் நல்லா இருந்தால் போதும், அவன் உழைச்சா நம்ம வாழப்போகிறோம். கடவுள் தான் உனக்கு ப்ரமோஷன், உனக்கு தான் பென்ஷனை கொடுத்துருக்காருல, சந்தோஷமாக இருப்போம். ஆனாலும் விடாத ஒரு பேய் ஒன்று அவனை பிடித்தலைக்குதப்பா. விடாத ஒரு பேய் ஒன்று அவனுக்கு பிடிச்சிருக்கு. அது என்ன விடாத பேய்? எந்த பூசாரியாலும் அகற்ற முடியாத பேய். 100 வயதளவை நோய் கொண்டாலும் கொள்ளலாம், பேய் கொண்டாலும் கொள்ளலாம், என் ஐயனே பெண் கொள்ளலாகாதென்றான் சிவபிரகாச அடிகளார் சுவாமி. பிரபுலிங்க லீலையில் மொத பாட்டு, ஒரு பெண் பேய் பிடிச்சிருக்கு அவனுக்கு. புரியுதா? அவன் மனநிலைகளில் ஒரு மாயை மறைந்திருக்கிறது. அதிலிருந்து அவனை விடுதலையாக்கி உங்களோடு சேர்ந்து வாழ வச்சு தாரேன். கால் வந்துட்டாங்க. நம்ம சொன்னால் எந்த பேயா காக்கா? யாருமே உலகத்தில் தன் பிள்ளைகளை குறை சொன்னால் ஒத்துக்கிட மாட்டாங்க. ஆனால் சாமி சொன்னால் காரணம் இருக்கும்னு சொல்லி சிந்திப்பாங்க. அறமில்லாமல் நோட் பண்ணும் பொழுது உண்மைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வருவேன், அன்னைக்கு விளக்கம் கொடுப்பேன் நான் உனக்கு. ஜெயிச்சு தரேன், எல்லாம் வெற்றி ஆயிரும். தைரியமாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக என்னை வந்து பார்க்கலாம்.